எல்லாருமே வெற்றியாளர்களான்னு கேட்டால் நூறு சதவீதம் இல்லைங்கிறதான் உண்மை. அப்போ நம்ம வெற்றியாளர்களுடைய தரவரிசை பட்டியலில் நம்மளும் இடம் சேரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு பதில் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லார் மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறாங்க. என்ன எல்லார் மாதிரி இருக்கக்கூடாது? கோபம் வருகிற நேரத்தில் கோவப்படக்கூடாதான். ஏய் மனுஷன்னா கோவம் வர இடத்துல கோவப்பட்டுத்தானே ஆகணும் அப்படின்னா நிறைய பேர் கோபம் வருகிற நேரத்தில் அவங்களுடைய கோவத்தை கட்டுப்படுத்தி இருந்திருக்கிறாங்க. கோபம் வர்ற நேரத்தில் உங்கள் கோவத்தை கட்டுப்படுத்தி அதீத சந்தோஷம் வரும்போது உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துகிற மனிதர்கள் அந்த தரவரிசை பட்டியலில் முதல் இடத்துக்கு வந்துடுறாங்க, ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாங்க, மூணாம் இடத்துக்கு வந்துடுறாங்க. அதான் ஒரு வாக்கு ஒன்று சொல்லுவாங்க, கோவத்தில் வார்த்தையை விடுறதும் சந்தோஷத்தில் வாக்கு கொடுக்குறதும் மகா முட்டாத்தனம்டான்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதே ஃபார்முலா தான். அதனால கோபம் வரும்போது பெருவாரி அதை கட்டுப்படுத்திக்கிங்க, நிதானமாக யோசிச்சு பாருங்கள். தப்பு நம்ம மேலே கூட இருக்கலாம், அதை சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை மற்றவங்க மேலே தப்பு இருந்து அதை நீங்கள் பொறுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டுமே உங்களுக்கு.
இந்த வேகாத வெயிலில் மேலே போய் முருகனை பார்த்துலாம் நினச்சா அடாடாடாடா எவ்வளவு கூட்டம். இந்த வெயில்லையும் அவ்வளவு சனம் வந்துச்சு. எல்லாம் அந்த முருகன் முகத்தை பார்க்குறக்காண்டி தான். உள்ளே போனாக்க அந்த கொடிமரத்துக்கு பின்னாடி செகசோதியாக நிற்கிறாங்க அப்போ. பார்த்தீங்களா எவ்வளவு மக்க. இந்த கொடிக்கு பின்னாடி தான் அந்த சேவர் கொடியோன். இவ்வளோ பேர் உங்களுக்கு காட்டுன்னு பார்க்குறீங்களா? காட்ட மாட்டேன். சாமியை அந்த கேமராக்களில் காட்டக்கூடாது அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் இவ்வளோ தூரம் வந்தாத்தே அந்த மீசக்காரர் முத கொண்டு இங்கே இருக்கிற சேவை மயில் முருகன் எல்லாரையும் பார்க்க முடியும். இந்த சன்னலில் பார்த்தீங்கன்னாக்கா பிரணவ மந்திரம் ஓம் போட்டு மயில் சேவல்லாம் இருக்கும். இதுக்கு அங்கிட்டு பார்த்தா ஊரே தெரியும். எங்களுக்கு சின்ன வயசில் பெரிய மலை இதுதான். இங்கே தான் கல்யாணம், காது குத்து, என்ன நல்ல நாளும் இங்கிட்டு சுத்துப்பட்டில் இருக்கிற பூரா மக்கள் இங்கே தான் வருவோம். பெரிய மருதுக்கு ராஜபலவ நோய் வந்து அதை இந்த
ஸோ முத்துக்குமரன் ஆஃப்டர் பிக் பாஸ்க்கு அப்புறம் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போய் ப்ரே பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ நிறைய பகுத்தறிவு பேசுறீங்க, ஸோ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். இந்த உலகத்துல ஒரு சில நேரத்துல யாரை நம்புறது யாரை நம்பாம போறது அப்படிங்கிறது தெரியாது. சில டைம்ல நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை வராம இருக்கலாம். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பிலீவ் பண்றேன். அந்த சக்தி எதுவா வேணாலும் இருக்கலாம். இந்த காற்றா இருக்கலாம், சூரியனா இருக்கலாம், பிரபஞ்சமா இருக்கலாம், இயற்கையா இருக்கலாம், கடவுளா இருக்கலாம். ஆனா நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துட்டு வருது. நமக்கு பிடிச்ச எந்த ஒரு விஷயம் வேணும்னாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை நம்ம ஆழமா நம்பணும். ஸோ நம்ம நம்ம ஆட்டோமேட்டிக்கா அது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த ப்ரேயிங் எல்லாமே. ஸோ நாட்கள் ஆக ஆக மக்களாகிய நீங்க எனக்கு கொடுக்குற அந்த அன்பு அப்படிங்கிறது ஒரு அலாதி அன்பு தான். எனக்கு சப்போர்ட் பண்ற, எனக்கு அன்பு கொடுக்குற மக்களுக்கு ரொம்ப நன்றி, thank you so much அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சிருக்காரு.